Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கேள்விக்குறியாகும் பெண்கள் பாதுகாப்பு. ஹோட்டல் ரூமில் புகுந்த மர்ம நபர். ஏர் ஹோஸ்டஸுக்கு நடந்த விபரீதம். மிட்நைட்டில் அரங்கேறிய அதிர்ச்சி. விலக்கிய ஏர் இந்தியா. சர்வதேச அளவில் விமான சேவையை வழங்கி வரும் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்த பணிப்பெண் ஒருவருக்கு ஹோட்டல் அறையில் நடந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் இங்கிலாந்து நாட்டில் உள்ள லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்திற்கு சென்றது. அதில் பணியாற்றிய விமான பணியாளர்கள் லண்டனில் உள்ள நட்சத்திர விடுதியான ராடிசன் ரெட் ஹோட்டலில் தங்கி ஓய்வெடுத்தனர். அப்போது நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் அனைவரும் நட்சத்திர விடுதியில் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் பணிப்பெண் ஒருவர் தங்கியிருந்த அறைக்குள் மர்ம நபர் ஒருவர் புகுந்துள்ளார். தூக்கத்தில் இருந்த பணிப்பெண் விழித்து அவரை பார்த்து அலறியுள்ளார். இதனால் பதற்றமான அந்த மர்ம நபர் பெண்ணை துணிகளை தொங்கவிடும் ஹேங்கரால் கடுமையாக தாக்கியுள்ளார். உடனே அறையை விட்டு தப்பிச் செல்ல பணிப்பெண் கதவை நோக்கி முன்னேறிய நிலையில் மர்ம நபர் பணிப்பெண்ணை தரையில் தள்ளி தரதரவென இழுத்துச் சென்றுள்ளார். ஆனாலும் அந்த நபரின் பிடியை விடுவிக்க பணிப்பெண் கடுமையாக போராடியதால் அவர் உடலில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பணிப்பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு நட்சத்திர ஹோட்டலில் திடுக்கிட்டு விழித்தவர்கள் மர்ம நபரை போராடி மடக்கி பிடித்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஹோட்டல் நிர்வாகத்தின் மூலமாக காவல்துறையினருக்கும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் மர்ம நபரை கைது செய்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே பாதிக்கப்பட்ட பணிப்பெண் உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த விஷயம் குறித்த விசாரணை நடந்து வருகிறது. இது தொடர்பான விவகாரம் இணையதளங்களில் கசிந்த நிலையில் ஏர் இந்தியா நிறுவனம் அறிக்கை வெளியிட்டு தனது வெளிப்படையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுடன் துணை நிற்பதாக கூறியுள்ள நிர்வாகம் அவர் தற்போது மும்பைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார், எங்களின் தரப்பில் தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டுள்ளது எனவும் விளக்கம் அளித்துள்ளது. ஏர் இந்தியா உள்ளூர் போலீஸ் மற்றும் ஹோட்டல் நிர்வாகத்துடன் தொடர்பில் உள்ளது என்று நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். இச்சம்பவத்தின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு விமான பணிப்பெண்ணின் தனி உரிமை மதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனிடையே ஏர் இந்தியாவின் ஏர் ஹோஸ்டஸ் பாலியல் தொல்லைக்கு உள்ளானதாக ஊடகங்களில் செய்தி வெளியான நிலையில் இந்த செய்தியை பாதிக்கப்பட்ட பணிப்பெண் தரப்போ விமான நிறுவனத்தின் தரப்போ உறுதிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் நள்ளிரவில் பணிப்பெண் அறைக்குள் மர்ம நபர் ஒருவர் புகுந்ததால் அவர் நோக்கம் குறித்து சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு நடந்த பாலியல் கொடூரம் நாட்டையே உலுக்கிய நிலையில் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்த பணிப்பெண் ஒருவருக்கு லண்டனில் உள்ள நட்சத்திர விடுதியில் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.